ஏலாம்.
He is king of Elam.
ஏலாம் அப்படின்னா மறைவான என்ற அர்த்தம்.
Elam means hidden.
நம்முடைய ஜீவியத்துல மறைவான குற்றங்கள் இருக்கக்கூடாது,
We should not have hidden sins in us.
மறைவான பாவங்கள் இருக்கக்கூடாது.
There should not be hidden sins within us.
19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தின்படி மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும்.
In Psalm 19 verse 12, you relieve me from the hidden sins, that which is not known to husband, not knowing the wife, not knowing the leaders.
புருஷனுக்கு தெரியாம, மனைவிக்கு தெரியாம, நடத்திப்புக்காரங்களுக்கு தெரியாம, அப்படிலாம் நம்ம மறைஞ்சு வாழலாம்.
We can live such life,
ஆனா தேவனுக்கு மறைஞ்சு நீ வாழ முடியாதே.
but you cannot live before God.
சகலமும் அவர் கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது.
Everything is open and it is very open, naked before God.
என்னுடைய அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்தில் கொண்டு வந்து நிறுத்தினீர் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றான்.
You have brought my secret sins before thee in the face of thy light.
நம்முடைய ரகசிய ஜீவியத்தை வெளியே கொண்டு வந்து கர்த்தருடைய பாதத்துல வச்சு நம்ம சரிப்படுத்தாத பட்சத்தில்
If we do not bring the secret faults and rectify ourselves before the presence of God,
அது ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்துல வெளியே வந்து நிற்கும்.
one day it will stand outside before God.
அன்னைக்கு நம்ம அவமானப்பட்டு போவோம்.
That day we will be put to shame.
ஆனா அப்படின்னா நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
Therefore, we should be careful in this matter.
மறைவான குற்றங்கள்.
Secret faults.
அடுத்து இந்த ஏலாமுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன?
And what is the other meaning of Elam?
தூரமான, ஆண்டவரை விட்டு விலகி போகிற ஒரு வாழ்க்கை.
It's very far. A life which is going away from the Lord.
ஆண்டவரை விட்டு நீ விலகி போனா, நீ விலகி போனா அவரு விலகி போவாரு.
If you depart from him, he will also depart from you.
இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் ஆண்டவரை கரெக்டா ஃபாலோ பண்றீங்க?
Today, how many of you are following like this?
இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போயிட்டாங்க.
Today, many of them have gone very far from the Lord.
இப்ப அங்க போயிட்டு இவங்க சொல்றது என்னன்னா, என்னை இழுத்துக்கொள்ளும் ஓடி வருவேன்கிறான்.
Now they're going, standing there and saying, you draw me and we will come after thee.
நீங்க வந்து நாம் ஆண்டவருடைய மார்பில சார்ந்து ஆண்டவரோடு க்ளோஸா போக வேண்டிய ஜனங்கள்.
We are the people who have to lie on the breast of Jesus and go close with him.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Praise be to the holy name of the Lord.
Luca 22:54 பார்க்கும் பொழுது,
Luke chapter 22 verse 54.
இயேசு பாடுகளுக்குள்ளே போகும் பொழுது பேதுரு தூரத்திலே பின் சென்றான்.
When Jesus went to sufferings, Peter was standing very far.
54ஆம் வசனத்திலே பேதுருவும் தூரத்திலே பின் சென்றான்.
Verse 54, we can see Jesus, that Peter followed him afar.
Luca 23:49 பார்க்கும் பொழுது
Luke 23 verse 49, what it's told,
அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருக்கு பின் சென்று வந்த ஸ்திரீகளும் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள்.
and the women who followed also stood afar and looked.
Heavenly Messages.
கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆண்டவரோடு நீ சேர்ந்து நிக்கணும். ஏனென்றால் நீ அவரோடு கூட சிங்காசனத்துல, அவரு சிங்காசனத்துல உட்காரக்கூடிய ஒரு நபர்.
In the Christian life, you are the one who have to be with him, because you are the one who is going to sit with him on the throne with Christ.
இந்த ஏலாம் தேசம் சொன்னா மறைவான, தூரமானன்னு அர்த்தம்.
This kingdom of Elam means hidden and which is far.
இதனுடைய ராஜா கெதர்லாகோமேர்.
And the king of this land is Kedorlaomer.
கெதர்லாகோமேர்னு பெரிய பேரா வச்சிருக்கு. ஆனா இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
This is a big name, but what's the meaning of it?
கெதர்லாகோமேர்னு பேர் வச்சிருக்கு. அவன் தான் அந்த 4 ராஜாக்களுக்கு லீட் பண்ண ஆளு.
Kedorlaomer is the one who led the four kings.
ஆனா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பேருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
But the meaning of this name is, it is grass.
புல்லு. அவங்க அப்பா அம்மா வச்சிருக்க பேரை பாத்தீங்களா? என் பிள்ளை வந்து புல்லு.
It's the name given by their parents that the child is grass.
மனுஷனுடைய மகிமை புல்லின் பூவை போன்றது,
The glory of man is like the grass, glory of grass.
அது வாடி போகும் புல்லை போன்றது.
Or he is like the grass that fadeth away.
கிறிஸ்தவ வாழ்க்கையை நீ எதை வைத்து கட்டுகிறாய்?
The Christian life is like this.
1 கொரிந்தியர் 3:12 படி அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
In 1 Corinthians 3:12, what is told there?
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரத்திலே அநேகர் கட்டி எழுப்புகிறார்கள்.
Many of them are building upon the foundation which is laid.
ஒருவன் பொன்னை வைத்து கட்டுகிறான், ஒருத்தன் வெள்ளியை வைத்து கட்டுகிறான், ஒருத்தன் விலையேறப்பட்ட கல்லை வைத்து கட்டுகிறான், ஒருவன் மரத்தை வைத்து கட்டுகிறான்.
One is building with gold. One is building with silver. One is building with precious stones. One is building with wood.
இன்னும் 2 பேர் இருக்காங்க, புல்லையும் வைக்கோலையும் வைத்து கட்டுகிறார்கள்.
And the others are building with hay and stubble.
எல்லாம் கட்டி முடிந்த உடனே 1 கொரிந்தியர் 3:13 இந்த வேலை சரியா நடந்திருக்கான்னு அக்னி பரிசோதிக்கும்.
After building this, in 1 Corinthians 3:13, and after this work is rightly over, fire will try them.
Heavenly Messages.
அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை என்று அக்னி பரிசோதிக்கும்.
Fire shall try every man's work as to what sort it is.
அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான்னு 14ஆம் வசனத்துல பார்க்கிறோம்.
And verse 14 we see that if any man's work abide, which he had built thereupon, he shall receive a reward.
புல்ல வச்சு கட்டிட்டு அக்னியை பரிசோதிச்சா என்ன நடக்கும்னு யோசிங்க.
If you are building with hay and if the fire is trying, how it will be?
எப்படி இருக்கும்?
How it will be?
ஒரே second.
In 1 second.
அது நிலைச்சாதான் உனக்கு கூலி, அது நிலைக்காதே உனக்கு. அப்போ நீ வருஷமெல்லாம் ஓடி கடைசியில உனக்கு என்ன கிடைக்காது? சென்ற நாட்கள் விருதா.
Only if it is abiding, he will receive his reward. You are running throughout the whole year. If it is not abiding, then it's your work is in vain.
எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
See how your work is.
கட்டி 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 கடைசியில எல்லாம் முடிஞ்சு கடைசியில அக்னி வந்து பரிசோதிக்குது, இது சாம்பலா போயிடுச்சு, அப்ப கூலி கிடைக்காது.
Is keeping on building it, and finally fire is coming and trying it and bringing it to ashes. He will not receive his reward.